தள்ளாடி தள்ளாடி நடை நடந்து நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
தள்ளாடி தள்ளாடி நடை நடந்து நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
கார்த்திகை நல்ல நாளில் மாலையும் போட்டுக்கிட்டு,
கார்த்திகை நல்ல நாளில் மாலையும் போட்டுக்கிட்டு,
காலையிலும் மாலையிலும் சரணங்கள் சொல்லிக்கிட்டு,
காலையிலும் மாலையிலும் சரணங்கள் சொல்லிக்கிட்டு, ஐயப்போ ஐயப்ப சரணம், சுவாமி சரணம், ஐயப்பா
சாமியே சாமி சரணம், ஐயப்ப சரணம், சாமியப்பா என்று சரணங்கள் சொல்லிக்கொண்டு வந்தோம் ஐயா.
நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
இருமுடிய கட்டிக்கிட்டு இன்பமாக பாடிக்கிட்டு,
இருமுடிய கட்டிக்கிட்டு இன்பமாக பாடிக்கிட்டு,
ஈசன் மகனை உந்தன் இருப்பிடத்தை நோக்கிக்கிட்டு,
ஈசன் மகனே உந்தன் இருப்பிடத்தை நோக்கிக்கிட்டு, சபரிமலைக்கு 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 சபரிமலைக்கு
பள்ளிக்கட்டு இருமுடிக்கட்டு பள்ளிக்கட்டு இருமுடிக்கட்டு என்று சரணங்கள் சொல்லிக்கொண்டு வந்தோம் ஐயா.
நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
பேட்டைகளும் துள்ளிக்கிட்டு வேஷங்களும் போட்டுக்கிட்டு
வேட்டைகளும் சொல்லிக்கிட்டு வேஷங்களும் போட்டுக்கிட்டு
வேடிக்கையாக வந்தோம் ஐயா.
நாங்க வேடிக்கையாக வந்தோம் ஐயா.
சாமி திந்தக்க தோம் தோம்,
ஐயப்ப திந்தகத்தோம் தோம்,
ஐயப்ப திந்தக்க தோம் தோம் என்று சரணங்கள் சொல்லிக்கொண்டு வந்தோம் ஐயா.
சுவாமி திந்தகத்தோம் தோம், நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
காணாத காட்சியெல்லாம் கண்ணார கண்டுகிட்டு,
காணாத காட்சியெல்லாம் கண்ணார கண்டுகிட்டு,
காடு மலைகளெல்லாம் கால்நடையா தாண்டிக்கிட்டு,
காடு மலைகள் எல்லாம் கால்நடையா தாண்டிக்கிட்டு,
பக்தரெல்லாம் கூடி நின்று பஜனைகள் பாடிக்கிட்டு,
பக்தரெல்லாம் கூடி நின்று பஜனைகள் பாடிக்கிட்டு, ஐயப்போ ஐயப்ப சரணம்,
சாமியே சாமி சரணம் என்று சரணங்கள் சொல்லிக்கொண்டு வந்தோம் ஐயா.
நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
படியேறி போகும்போது பாங்காக காயுடைத்து,
படியேறி போகும்போது பாங்காக காயுடைத்து,
பகவான உன்னையே பார்த்து பார்த்து சொக்கிக்கிட்டு,
பகவான உன்னையே பார்த்து பார்த்து சொல்லிக்கிட்டு,
நெய்யிலே குளிப்பதையும் நேரிலே பார்த்துக்கிட்டு,
நெய்யில குளிப்பதையும் நேரிலே பார்த்துக்கிட்டு, சுவாமிக்கு நெய் அபிஷேகம், சபரிமலைக்கு சபரிமலைக்கு
நெய் அபிஷேகம் சாமிக்கு எருமுடிக்கட்டு எருமுடிக்கட்டு என்று சரணங்கள் சொல்லிக்கொண்டு வந்தோம் ஐயா.
நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
தள்ளாடி தள்ளாடி நடை நடந்து நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
தள்ளாடி தள்ளாடி நடை நடந்து நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
சாமியப்பா சரணமப்பா.
ஐயப்பா. ஐயப்பா.
வரணமப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ஐயப்பா.
ஏழையப்பா.
ஐயப்பா.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சாமி தந்தக தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
சாமி தந்தக தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
ஐயப்ப தந்தக தோம் தோம்.
சுவாமி திந்தக தோம் தோம்.
வில்லாளி வீரனே.
வீரமணி கண்டனே.
வில்லாளி வீரனே.
வீரமணி கண்டனே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
பள்ளிக்காட்டு.
ஐயப்பா.
சபரிமலைக்கு. நெய்யபிஷேகம்.
சுவாமிக்கே.
கற்பூர தெய்வம்.
சுவாமிக்கே.
சந்தனாபிஷேகம்.
சுவாமிக்கே.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
என்று சரணங்கள் சொல்லிக்கொண்டு வந்தோம் ஐயா.
நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
தள்ளாடி தள்ளாடி நடை நடந்து நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
தள்ளாடி தள்ளாடி நடை நடந்து நாங்க சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
சுவாமியே.
சரணமையப்பா.